சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கொடுநாடு வழக்கில் கைதா, நீதிமன்றத்துடைய பரபரப்பு தீர்ப்பு வசமாக சிக்கிய எடப்பாடி, அதிமுக தலைமை கைமாறுகிறதா? இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த கொடநாடு வழக்கு அப்படின்னு எடுத்துக்கினாலே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தொடை நடுங்கி விடுவார்கள். அப்படியாப்பட்ட இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் அண்ணனிடம் பார்த்தீங்கன்னா அதாவது கொடநாடு கொலை வழக்கில் எடப்பாடிக்கு சம்பந்தமாக எடப்பாடிக்கு எதிரான ஆதாரம் இருப்பதாகவும் அதை வந்து போலீசிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரங்களை வந்து சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா சமூக வலைத்தளங்களில் நிறைய விதமான த தகவல்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த தற்பொழுது இந்த தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த கொடநாடு கொள்ளை கொள்ளை வழக்கில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் எக்ஸ்டேட் பங்களா அது, சரிங்களா? அந்த அங்கே அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பாங்க அதிகமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அங்கே இருந்த ஓட்டுநர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்த பணியாளர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் இறக்கப்படுகிறார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதாவது ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு சம்பந்தமான நிறைய விதமான ஆதாரங்கள் இருப்பதாகவும் அதை வந்து மர்மமான முறையில் யாரோ பார்த்தீங்கன்னா திருடி செல்லப்படுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் மரணத்தில் மர்மங்கள் நிறைந்திருப்பதாக வந்து மக்களிடையே பார்த்தீங்கன்னா பேசப்பட்டிருந்தது, சரிங்களா? இதுக்கு நடுவில் அதெல்லாம் பண்ணது நம்ம எடப்பாடி பழனிசாமி தான், இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் தான் அப்படின்ற மாதிரியான தகவலும் அப்போ பார்த்தீங்கன்னா வைரலாக பார்த்தீங்கன்னா பரவி இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் முடிந்துவிட்டது அப்படின்னு நினைத்திருந்தால் இப்போ மீண்டும் தூசி தட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை நீக்கியதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அடித்த முதல் பேட்டியை பார்த்தீங்கன்னா அளித்த முதல் பேட்டியை பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான், அதாவது கொடநாடு கொலை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான் அவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக நிறைய விதமான விசாரணைகள் போயிட்டுருக்கு. விரைவில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. அப்போ அதிமுக தலைமை யாரிடம் ஒப்படைத்து விட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இது இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ தகவலாக வெளியாகவில்லை. தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் அரசியல் வட்டாரங்களை வந்து பேசப்பட்டிருந்த தகவல். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்த தகவல். இதை பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து சொல்லுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.